எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சில ஜோதிட தகவல்கள் தான். ஆண் பெண் சேர்ந்து கூட்டு தொழில் செய்யலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க ஒரு சப்ஸ்கிரைபர். அதுக்கு தான் இந்த பதில். வாருங்கள், பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். ஆணும் பெண்ணும் இணைந்தாலே சிவசக்தி ஐக்கியம் தானுங்க. ஜாதகத்தில் கூட பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து ஆண்மையை குறிக்கும், அப்புறம் வந்து சந்திரன் வந்து பெண்மையை குறிக்குங்க. இந்த ரெண்டு பேரும் இல்லைன்னா பஞ்சாங்கம் கிடையாது, ஜாதகம் கிடையாது, இவ்வளோ ஏங்க சிருஷ்டியே கிடையாது. ஆண் பெண் கூட்டு முயற்சி தாங்க சிருஷ்டிக்கு காரணம். அதனால வந்து ஆண் பெண் சேர்ந்து செய்யறது சிவசக்தி ஐக்கியங்க. அது ரொம்ப பவர். அது பொதுவாக பேசிக்காக பார்த்தோம்னா என்னென்னா, ஆண்கிறது வேகத்தை கொண்டவங்க, பெண்கிறது விவேகத்தை கொண்டவங்க. வேகமும் விவேகமும் சேர்ந்த கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் தானுங்க. ஜோதிட ரீதியாக பார்த்தா சில ராசிக்கு வந்து சில பெண்கள் வந்து உதவுவாங்க, சில ராசிகளுக்கு பெண்களே எதிரியாக இருப்பாங்க. அதையும் தெரிஞ்சுக்கலாம், யார் யார் சேரலாம், யார் யார் சேரக்கூடாதுன்னு. மேசம், விருச்சிகம், சிம்ம ராசிக்காரர்கள் வந்து பெண்களோட சேர்ந்து செய்யறது வந்து செய்யாமல் இருக்கிறது பரவாயில்லைங்க. என்னென்னா முதல்ல இவங்களுக்கு வந்து என்ன செய்ய முற்படும் போது வந்து ஆரம்பத்துல வந்து வெற்றியை தரமாக இருக்குங்க. ஆனால் போக போக இவர்களுடைய ஆதிக்க போக்கு வந்து பெண்களுக்கு வெறுப்படை செஞ்சிடுங்க. அதனால கூட்டு முயற்சி வந்து ஒரு கட்டத்தில் வந்து முறிந்து விடுங்க. அதனால வந்து அவங்க வந்து செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. இப்போ கடக ராசி கடக லக்கணத்தில் பிறந்தவர்களை எடுத்துக்கிட்டிங்களே, அவங்களும் வந்து பெண்கள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னு தெரியல, ஒரு காரணத்தினால வந்து அவங்க பெண்களால் வந்து வெறுக்கப்படுவாங்க. அதனால் வந்து கடகராசி கடகலக்கண பிறந்தவர்கள் வந்து பெண்களோட கூட்டு தொழிலில் ஈடுபட்டால் குழப்பம் தாங்க மிஞ்சும். அதனால் முதல்லையே வந்து தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. யாரோட செய்யக்கூடாதுன்னு சொன்னோம் இல்லையா, அப்போ யாரோட செய்யலாம்னு சொல்கிறதும் நல்லது தானே. மகரம் மற்றும் கும்பராசி அன்பர்கள் வந்து பெண்களோட கூட்டு தொழில் கண்டிப்பாக செய்யலாங்க. அதில் கும்பராசி அன்பர்களுக்கு வந்து பெண்களோட உதவி வந்து அதிகமாக கிடைக்கும். அவங்களெல்லாம் கண்டிப்பாக செய்யலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், தனுசு, மீனம் ஆகிய ராசியில் பிறந்தவர்கள் வந்து ஓரளவு அதிக நாட்கள் வந்து பெண்களோட கூட்டு தொழிலில் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து நிலச்சி நிற்குங்க. ஏன்னா இவங்க வந்து மென்மையான குணம் உடையவங்க, அதனால் கொஞ்சம் கனிவோட பழகுவாங்க. அதனால் வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து இது டீசெண்டான இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிலச்சி நிற்பாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆண் பெண் ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டு தொழில் செய்கிறாங்க இல்லையா? அப்புறம் பின்னால் அவங்களே பார்ட்னர்ஸாக மாற, அதாவது லைஃப்பில் பார்ட்னராக மா மாறத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து எந்த ராசிக்காரங்க அப்படி வாய்ப்பு அதிகம்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு மட்டும்தாங்க. அந்த அவங்க மட்டும் கன்னி பெண்களோட வந்து பார்ட்னர்ஷிப் வச்சுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் தள்ளி நின்று பழகிறதே நல்லதுங்க. அவங்களுக்கு வந்து பின்னால் வந்து லைஃப் பார்ட்னராக மாறுற வாய்ப்பு அதிகம். அதனால் அது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்தது நாம் சொல்கிறது சொல்கிறோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.